வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். ஃபைப்ராய்ட் கட்டி நிறைய பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அது என்ன கட்டி, என்ன பண்ணணும், இது ஆபத்தானதா அப்படின்றது உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு தீர்வு இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபைப்ராய்டுங்கிறது வந்து ஒரு பெரிய டாபிக். அதனால நான் இதை வந்து ஒரு தொடரா போடுறேன். இந்த தொடர்ல நான் சந்தித்த பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு இருந்த ஃபைப்ராய்டு கட்டி என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தது, அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்றத பத்தி உங்களுக்கு கதையா சொல்றேன். முதல்ல வந்து ஃபைப்ராய்டு கட்டி ஏன் வருது, இந்த ஃபைப்ராய்டு கட்டி ஏன் வருதுன்ற கேள்விக்கு பதில் இல்லை. என்ன டாக்டர் இது, உங்களுக்கு அது கூட தெரியாதா அப்படின்னு கேக்குறீங்களா? விஞ்ஞானம் எவ்வளவு முன்னேறி இருந்தாலும் இன்னும் சில கேள்விகளுக்கு நம்ம கிட்ட பதில் இல்லை. இந்த கர்ப்பப்பையோட தசையில இருக்கிற ஏதோ ஒரு தசை நார், அந்த யூட்ரைன் மசில் சொல்லுவோம்ல, அதுல இருக்கிறது கடகடகடன்னு மல்டிப்ளை ஆகி ஒன்னு ரெண்டு ரெண்டு நாலு அப்படின்னு மல்டிப்ளை ஆகி ஒரு கட்டியா வீக்கமா வர்றதுதான் இந்த ஃபைப்ராய்டு கட்டி. இந்த ஃபைப்ராய்டு கட்டி ஏன் வருதுன்றது தெரியலன்றதுனால இதை தடுக்கிறதுக்கு வழி இல்லை. நம்ம ஒரு டயட் மூலம், எக்ஸசைஸ் மூலம் அதை தடுக்க முடியுமான்னு கேட்டா தடுக்க முடியாது. ஆனா இது வந்து பரம்பரையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாட்டிக்கு இருந்தா அம்மாக்கு, அம்மாட்டேந்து குழந்தைக்கு. இது வந்து எல்லாருக்கும் வராது. இப்ப அம்மாக்கு இருந்தா கட்டாயம் குழந்தைக்கு வரணும்ன்றது அவசியம் இல்ல, வர்றதுக்கு வாய்ப்புகள் கூட. சரி, இது என்ன அறிகுறி எல்லாம் உண்டு பண்ணும்? இந்த ஃபைப்ராய்டு கட்டில மூணு விஷயங்கள் முக்கியமானது. ஒண்ணு வந்து அது என்ன சைஸ்ல இருக்கு, பெருசா சின்னதா. அடுத்தது அது எந்த இடத்துல இருக்கு, இத பொறுத்து அதனோட அறிகுறிகள் வேறுபடும். இந்த அறிகுறிகளும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் நம்ம ட்ரீட்மெண்ட் டிசைட் பண்றதுல. சோ அதனால எங்க இருக்கு, எவ்வளவு பெருசு இருக்கு, என்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுது, இதை பொறுத்து நமக்கு இதுக்கு ட்ரீட்மெண்ட் வேறுபடும். அப்கோர்ஸ் நமக்கு வயசு, அதுக்கப்புறம் அவங்க கர்ப்பமாகறதுக்கு விரும்புறாங்களா இல்லையா, இதை பொறுத்தும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டை டிலே பண்ணலாமா அப்படின்ற முடிவுகளையும் நம்ம எடுக்கலாம். இப்போ ஒரு கட்டி ரொம்ப பெருசா இருக்கலாம், நல்ல ஒரு தேங்காய் பெருசு இருக்கலாம், உரிக்காத தேங்காய் பெருசு இருக்கலாம். இப்போ அந்த கட்டி பிரச்சனையே கொடுக்காம கர்ப்பப்பை வெளியிலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ கர்ப்பப்பையோட வெளியில கட்டி இருந்ததுன்னா யூஸ்வலா இந்த ஹெவி ப்ளீடிங், பெயின் எல்லாம் வராது. இந்த பேஷண்ட்ஸ் எப்படி வருவாங்கன்னா, டாக்டர் எனக்கு வயிறு ஒரு மாதிரி பெருசா இருக்க மாதிரி இருக்கு, என்னன்னு பாருங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஒரு கட்டி இருக்கும். இதுவே கட்டி ஒரு சின்ன கோலி குண்டு சைஸா இருக்கும், அது கர்ப்பப்பை உள்ள துருத்திக்கிட்டு இருந்ததுன்னா நிறைய வலி, நிறைய ப்ளீடிங், லைஃபே வந்து ஒரு மெஸ்அப் ஆயிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம வந்து இமீடியட்டா அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். மூணாவது இடம் எங்கன்னா, இந்த மூத்திரப்பைக்கு முன்னாடி யூரினரி பிளாடரோட பேசேஜ இதை வந்து அழுத்திக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து யூரின் வெளியாகாம போயிடும். சில பேருக்கு அப்படி ஆகும், கர்ப்ப காலத்துல கூட இந்த மாதிரி ஆகிறது உண்டு. அதே மாதிரி கிட்னில இருந்து யூரினரி பிளாடருக்கு வர டியூப் யூரிட்டர்னு சொல்லுவோம். இந்த யூரிட்டர்ல அடைப்பு ஏற்பட்டாலும் என்னாகும், கிட்னில யூரின் சேர்ந்து பைலோனெஃப்ரோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். கிட்னில யூரின் வெளியாகாம அப்படியே சேர்ந்துரும். அதுவும் பிரச்சனையான விஷயம். ஸோ அதனால இதுக்கு வைத்தியம் வந்து எங்க இருக்கு, எவ்வளோ பெருசு இருக்கு, என்ன அறிகுறிகள் கொடுக்குது, இதை பொறுத்து வேறுபடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் இதனோட அடுத்த தொடரை பாருங்க. அதுலதான் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.